ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவள் பெயர் பிரியா. நாகப்பட்டினம் பேருந்து நிலையம். திருவள்ளுவரிடம் விடைபெற்றேன். திருமருகல் டவுன் பஸ் புறப்பட தயாராய் இருந்தது. அவசரமாக ஸ்வீட்டும் சாத்துக்குடி பழமும் பூவும் வாங்கி கொண்டு பஸ்ஸில் ஏறினேன். ஒரு ஜன்னலோர சீட்டில் உட்கார்ந்து கொண்டேன். பஸ் புறப்பட்டது. தூர கிழக்கில் மெல்லிய வெளிச்சக்கோடுகள் தெரிந்தன. உய் என்ற சப்தத்துடன் வந்த காற்று உரிமையுடன் தலையை கலைத்தது. பெட்ரோல் நாற்றமில்லாத இந்த சுவாசம் எவ்வளவு சுகம்! சென்னையை இங்கிருந்து நினைத்தால் எரிச்சல் வருகிறது. எங்கள் ராயப்பேட்டை ஒட்டுக்குடித்தனம் ஏறக்குறைய ஒரு வாடகை சிறை மாதிரிதான். கார்பரேஷன் குடிதண்ணீருக்கு கியூ, டாய்லெட் போக கியூ, குளியலறையில் கியூ. வீட்டுக்குள்ளேயே இவ்வளவு கியூ என்றால் வெளியில் சொல்லவே வேண்டாம். நான் சிறுவனாயிருக்கும் போதே வயலூர் கிராமத்து வீட்டை விற்றுவிட்டு குடும்பத்துடன் அப்பா சென்னைக்கு இடம்பெயர்ந்து விட்டார். வயலூரில் இடிந்த பெருமாள் கோயிலும் தாமரை குளமும் மட்டும் மங்கலாக ஞாபகம் இருக்கிறது. ஆனால் பச்சை வயல்கள், தோப்புகள், குளங்கள், பறவைகள் இவற்றின் மேல் எனக்கு பால்ய காலம் தொட்டே ஒரு விசேஷ ஈடுபாடு. நகரத்தின் நெருக்கடியான இயந்திர வாழ்வு அந்த ஈடுபாட்டை ஏக்கமாய் மாற்றிவிட்டது. ஏக்கம் தீவிரமாகும் போதெல்லாம் இப்படித்தான் சின்னம்மா ஊருக்கு கிளம்பி விடுவேன். அதுவும் இந்த முறை 10 நாள் தொடர்ந்து அரசு விடுமுறை. சின்னம்மாவின் சுவையான நலபாகமும் அழுக்கு பூசாத காற்று சுவாசமும் பெரிய மாறுதல் தரும். ஒவ்வொரு தடவை இங்கு வரும்போதும் காதுகளுக்கும் கண்களுக்கும் விடுதலை கிடைத்த மாதிரி இருக்கிறது. சக்கரங்கள் விலகி மனசுக்கு இறக்கை முளைக்கிறது. சின்னம்மா வீடு பழைய மோஸ்டரில் உயரமான கட்டுமானத்தில் ரொம்ப அழகாக இருக்கும். தெருமுனையிலிருந்து பார்க்கும்போதே ஒரு கம்பீரம் மிளிரும். சிமெண்ட் பூச்சில்லாத விசாலமான செங்கல் திண்ணைகள், பூ வேலைப்பாடு நிறைந்த தூண்கள் அணிவகுத்து நிற்கும் விசாலமான ஆளோடி, மண் பத்தாயமுள்ள நடைப்பகுதி, கோயில் பிரகாரம் மாதிரியான அகண்ட தாழ்வாரம், அதிலிருந்து கொஞ்சம் உயரமாய் இரண்டு பக்கம் சுவரில் அலமாரி பதிக்கப்பட்ட கூடம், ஆகாயம் முழுசும் தெரியும் காற்றோட்டமான பெரிய வாசல் முற்றம், கிரீச் கிரீச் என்று பாடிக்கொண்டு ஆடும் பலாமர ஊஞ்சல். சிறுவயதில் வேகமாய் ஆடி அதிலிருந்து பல தடவை கீழே விழுந்திருக்கிறேன். வீட்டு வாசலில் செழித்து வளர்ந்திருக்கும் பூவரச மரமும் வேப்ப மரமும் காவல் தெய்வங்கள் மாதிரி கம்பீரமாக நிற்கும். தெருவையை அடைத்து பார்த்து பறந்திருக்கும் அவற்றின் நிழலில் 8 கால் கொண்ட 20 அடி ராட்சச மர பெஞ்ச் கிடைக்கும். அதில் படுத்துக்கொண்டு பழைய பத்திரிகைகளை படித்துக்கொண்டே தூங்கி போவது எனக்கு ரொம்ப பிடிக்கும். கொல்லை பக்கம் இதைவிட ஜோர். படி இறங்கியவுடன் இடது பக்கம் நார்த்த மரம், வலது பக்கம் மல்லிகை, ரோஜா, டிசம்பர் பூச்செடி கூட்டங்கள், திட்டு திட்டாய் நிழல் பரப்பும் தென்னந்தோப்பு, பக்கத்திலேயே ஜில்லென்ற நீ நிறைந்த தாமரை குளம், குளத்தோரமாய் நடந்து போனால் ஈச்சந்தோப்பு. அதில் சாயந்தர நேரத்தில் நட்சத்திரங்களுக்கு இறக்கை முளைத்தது மாதிரி மினுக்கட்டாம் பூச்சிகள் அழகாய் பறக்கும். ஈச்சந்தோப்பை ஒட்டி ஓடும் சின்ன வாய்க்காலை தாண்டினால் சின்னம்மா வீட்டு நெல் வயல் வந்துவிடும். அப்படியே கட்டுவிரியன் வரப்பில் ஏறி கொஞ்ச தூரம் நடந்தால் நுணா மரத்தடி களம் வரும். அண்ணன்களோடு அருகே ஈக்குச்சியில் நுணாக்காய்களை கோர்த்து வண்டி செய்து விளையாடியது இன்னும் அப்படியே கண்ணுக்குள் நிற்கிறது. பனங்குடி பற்றியும் சின்னம்மா வீட்டின் அழகு பற்றியும் மெரினாவில் பிரியாவிடம் மணிக்கணக்கில் பேசியிருக்கிறேன். நகரத்தில் பிறந்து வளர்ந்தவள் என்பதால் கிராமங்கள் மேல் அவளுக்கும் காதல் உண்டு.
பிரியா அடிக்கடி ஆர்வமாக சொல்வாள், உங்க சின்னம்மா ஊருக்கு போகணுங்க. அந்த நுணாமரத்தடி களத்து மேட்டில் உட்காந்து சாயங்கால நேரத்தில் நாம கவிதை எழுதணும். பொறுமையா இரு பிரி, அம்மாவை சமாதானப்படுத்தி முதல்ல நம்ம கல்யாணத்தை முடிப்போம். இப்போ அங்கே போனோன்னு வச்சுக்க அவ்வளோதான். சின்னம்மா கூட கொஞ்சம் பிராட் மைண்ட், காதலை எல்லாம் ஏற்றுக்கும். ஆனால் சித்தப்பா குதி குதின்னு குதிக்க ஆரம்பிச்சிருவாரு. கவலைப்படாத, நம்ம ஹனிமூனை அங்கே வச்சுப்போம். அப்போ நுணாமரத்தடி களத்து மேட்டில் கைத்து கட்டல் போட்டு ராத்திரி பூரா கவிதை எழுதலாம் என்பேன் ஜாலியாக. சி, உங்களுக்கு வேற நினப்பே கிடையாதா என்று பிரியா வெட்கி முகம் சிவப்பாள். பணங்கு கேட்டது யாரு? கண்டக்டர் சத்தம் போட்டு என நினைவுகளை கலைத்தார். சூட்கேஸை எடுத்துக்கொண்டு அவசரமாய் இறங்கினேன். பொழுது பளிச்சென்று விடிந்துவிட்டது. மேற்கே பிரிந்த மண்பாதையில் நடக்க ஆரம்பித்தேன். தூரத்தில் எங்கேயோ இருந்து வந்த மெல்லிய கூக்கு என்ற குயிலோசை என்னை வரவேற்றது. ஐயனார் கோவில் திடலில் நாலைந்து சிறுமிகள் நொண்டிக்கோடு விளையாடி கொண்டிருந்தனர். சின்னம்மா ரொம்ப நாளாய் கேட்டுக்கொண்டிருந்த சப்பாத்தி மேக்கர் இந்த முறைதான் வாங்கி வர முடிந்தது. அதை எடுத்து கொடுத்தவுடன் சின்னம்மாவின் முகத்தில் ஏற்பட போகும் மலர்ச்சி என் மனக்கண்ணில் தெரிந்தது. சின்னம்மா வீட்டை அடைந்தேன். படியேறும்போது பெரியக்கா பெண் தீபி என்னை பார்த்து விட்டாள். ஐ ஊரு மாமா என்று ஓடி வந்து என் கால்களை கட்டி பிடித்து கொண்டாள். தீபியின் குரல் கேட்டு சின்னம்மாவும் பெரியக்காவும் வாசலுக்கு வந்தனர். வா தம்பி, முகத்தில் சந்தோஷமின்றி சின்னம்மா என்னை வரவேற்றாள். அதிர்ந்தேன். எப்போதும் முகமெல்லாம் சிரிப்பாக என்னை வரவேற்கும் சின்னம்மா எங்கே? என்மேல் ஏதோ கோபம். உடனே கேட்டுவிட வேண்டும். ஆளோடி தாண்டி அவர்களுடன் உள்ளே போனேன். லேசாக ஊஞ்சலாடும் சப்தம் கேட்டு திரும்பினேன். சித்தப்பா சுருண்டு படுத்திருப்பது தெரிந்தது. சித்தப்பாவுக்கு என்னாச்சு? ஒன்றும் புரியாமல் கேட்டேன். உனக்கு லெட்டர் கிடைக்கலையா தம்பி? சின்னம்மா ஆர்வமின்றி என்னை வரவேற்றதுக்கு இப்போதுதான் காரணம் புரிந்தது. என்ன சின்னம்மா, லெட்டர் கிடைச்சா வந்திருக்க மாட்டேனா? நான் எப்பவும் போல் சாதாரணமாக தான் இப்போ வந்தேன். சித்தப்பாவுக்கு என்ன உடம்புக்கு? சின்னம்மா கொஞ்ச நேரம் பதில் சொல்லவில்லை. கண்கள் உடைந்து கண்ணீர் வெளிவர தொடங்கியது. முந்தானையால் துடைத்து கொண்டு பேச ஆரம்பித்தாள். சித்தப்பா படுக்கையில் விழுந்து ஒரு மாசம் ஆச்சுப்பா. நம்ம வீட்டுக்கு கீழே மண்ணெண்ணெய் இருக்காம். ராவுத்தர் தோப்புலேருந்து நம்ம நுண்ணாமரத்தடி களத்து மூடு வரைக்கும் கவர்மெண்ட் எடுத்துக்குமா. ONGC காரங்க வந்து சொல்லிட்டு போயிட்டாங்க. அதை கேட்டதுலேருந்து சித்தப்பாவுக்கு சரியா இல்லை. இந்த ஊட்டையும் இடத்தையும் நாம் எப்படிப்பா விட்டுட்டு போகிறது? சின்னம்மா மறுபடியும் அழத் தொடங்கினாள். எனக்கு அடி வயிற்றில் பகீர் என்றது. உங்கள் சின்னப்பா ஊருக்கு போகணுங்க. அந்த நுணாமரத்தடி களத்து மேட்டில் உட்காந்து சாயங்கால நேரத்தில் நாம கவிதை எழுதணும். பிரியா ஆர்வம் பொங்க சொன்ன வார்த்தைகள் என் காதில் ஒலித்தன. என்னுடைய ஏமாற்றத்தை யாரிடம் பகிர்ந்து கொள்வது? சின்னம்மாவுக்கு எப்படி ஆறுதல் சொல்வது? இது போன்று எத்தனையோ குடும்பங்கள்.